சென்னை Seek Foundation சார்பில் பழங்குடியினர் சமூகத்துக்கு ஐம்பது லட்சம் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகள். பழங்குடியினர் சமூகங்களின் நிலையான முன்னேற்றத்தையும் நலனையும் மேம்படுத்தும் நோக்கில் Seek Foundation நிறுவனம், அதன் நிறுவனர் டாக்டர் விமலா பிரிட்டோ அவர்களின் தலைமையில் ஐம்பது லட்சம் மேல் மதிப்புள்ள இரண்டு ஆம்புலன்ஸ், ஒரு சரக்கு வாகனம் மற்றும் பல தையல் இயந்திரங்களை கோத்தகிரி மற்றும் கூடலூர் பகுதிகளின் பழங்குடியினர் மக்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்த விழா சென்னை செயின்ட் பிரிட்டோஸ் அகாடமி எஸ்பிஏயில் நடைபெற்றது. இதில் நிலகிரி பழங்குடியினர் நல சங்கத்தின் செயலாளர் திரு ஆல்வாஸ் மற்றும் Seek Foundation தலைமை நிர்வாக அதிகாரி திரு தாமஸ் பொன்ராஜ், செயின்ட் பிரிட்டோஸ் அகாடமியின் முதல்வர் திருமதி மேரி வசந்தகுமாரி ஆகியோர் சிறப்பாக கலந்து கொண்டனர். இந்த முயற்சி தொலைதூரத்தில் உள்ள பழங்குடியினர் பகுதிகளில் மருத்துவம், வாழ்க்கைத் திறன்கள் மற்றும் சமூக நலனை மேம்படுத்தும் Seek Foundation-னின் தொடர்ந்த அர்ப்பணிப்பை மேலும் வலுப்படுத்துகிறது. இதற்கு முன்னர் Seek Foundation முழுமையாக சீரமைக்கப்பட்ட மருத்துவ ஆம்புலன்ஸை வழங்கியதுடன், கூடலூர் பகுதியில் இருபது பழங்குடியினர் குடும்பங்களுக்கான வீடுகள் கட்டுவதற்கும் உதவியுள்ளது. இதன் மூலம் அவ்விடங்களில் அவசர மருத்துவ சேவைகளும் வாழ்விட வசதிகளும் மேம்படுத்தப்பட்டுள்ளன. செயின்ட் பிரிட்டோஸ் அகாடமியின் மாணவர்களும் Seek Foundation, Saint Britto's Academy மற்றும் நிலகிரி பழங்குடியினர் நல சங்கத்தின் ஊழியர்களும் உற்சாகமாக கலந்து கொண்டு சமூக பொறுப்பு, கல்வி மற்றும் நலனுக்கான தங்களின் பங்களிப்பை வெளிப்படுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். ஆஹ் கோத்தகிரி மற்றும் கூடலூர் மலைவாழ் மக்களுக்கு வந்து Seek Foundation மூலமாக வந்து அஹ், ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு ஆம், சரக்கு வாகனமும் கொடுக்கறதுல வந்து Seek Foundation சார்பாக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் செங்கல்பட்டு கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி வில்லேஜும், ட்ரைபல் வில்லேஜில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி வில்லேஜஸ் வந்து அடாப்ட் பண்ணியிருக்கிறோம். அது அடாப்ட் பண்ணுறதுல வந்து என்ன ஒரு முக்கியமான காரணம்னா, அவங்களுக்கு என்னென்ன வகையில் வந்து ஒரு வாழ்வியல் முன்னேற்றம் கொடுக்கறதுங்கிறதுல வந்து Seek Foundation வந்து ரொம்ப மும்முரமாக வந்து அதற்காக வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் மட்டும் பண்ணாமல் என்னுடைய பள்ளி குழந்தைகள், செயின்ட் பிரிட்டோஸ் அகாடமியோட பள்ளி குழந்தைகளும் கிண்டர் கார்டன் லெவல்ல இருந்து இதில் வந்து இன்வால்வ் ஆகி பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒரு சேரிட்டிங்கிறது வந்து should start begin from the ஹோம்ன்றக்காக. ஹோம்னா நம்ம மட்டும் பண்ணால் பத்தாது. ஏன்னா வந்து தேவைகள் நிறைய இருக்குது. அப்போ நிறைய வ- நிறைய பேர் வந்து அஹ், அந்த தேவைகளை செய்கிறதுக்கு முன் வர்றதுக்கு நம்ம வந்து ஒரு கருவியாக இருக்கணுங்கிறது தான் வந்து Seek Foundation-ஓட பெரிய நோக்கம். அந்த வகையில் வந்து ஆல்வாஸ் அவங்களுக்கு வந்து அவங்க எங் நாங்கள் அதாவது நிறைய நேரம் சேரிட்டி பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த சேரிட்டி சரியாக போய் சேரணும். அந்த சரியாக போய் சேர்றதுக்கு வந்து ஆ- ஆல்வாஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாரு. அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
முதற்கண் வந்து இன்றைய இந்த நிகழ்ச்சியில் மேடம் அவங்க பிரிட்டோ அகாடமி சீக் ஃபவுண்டேஷன் மூலமாக நீலகிரியில் உள்ள மக்களுக்காக, கூடலூர் கோத்தகிரி பகுதியில் உள்ள மக்களுக்காக ஆம்புலன்ஸ் வாகனமும் சரக்கு வாகனமும் கொடுத்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சியான செய்தி. அந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற மேடம் அவர்கள் அந்த வில்லேஜெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த ஒரு இருபது நாற்பது முப்பது வில்லேஜ்களுக்கு இது பயன்பெறும் என்பதை அறிந்து இன்றைய தினம் எங்களை எல்லாம் அழைத்து அந்த வாகனங்களை எங்களுக்கு வந்து டெடிகேட் பண்ணுறதுங்கிறது எங்களுடைய நீலகிரி ஆதிவாசிகள் மக்களுடைய அவர்களுடைய வாழ்வுக்கு இதெல்லாம் உதவும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சீக் ஃபவுண்டேஷன் வந்து மென்மேலும் வந்து சிறப்பான வசதிகளை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அவர்களுடைய எண்ணம் எப்பவுமே இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் வந்து நீலகிரி ஆதிவாசி சங்கம் எங்களுடைய பழங்குடி மக்கள் வல்னரபிள் ட்ரைபிள்ஸ்ன்னு சொல்கிறோம், பிவிடிஜி ட்ரைபிள்ஸ்ன்னு சொல்கிறோம். அவங்க சார்பாக நாங்கள் வந்து நன்றிதனை அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இது போன்ற சேவைகள் தொடர வேண்டும் என்று ஆண்டவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.